ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மத்தேயு 18:2-3 ஆண்டவர் சொல்லுகிறார். அது சீஷர்களுக்குள்ள ஒரு வாக்குவாதங்கள் ஏற்பட்டது. அந்த நேரத்தில் அந்த சீஷர்களுக்கு தேவன் போதிக்கிற வார்த்தை, ஒரு குழந்தையை அழைத்து, இந்த குழந்தையை போல நீங்கள் மாறாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் நீங்கள் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று அந்த குழந்தையை வைத்து ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனென்றால் அந்த பிள்ளைகளிடத்துல எந்த விதமான ஒரு காரியமும் தென்படாது. வன்கண்ணோ தூஷணத்துக்கண்ணோ எரிச்சலை கண்ணோ இதெல்லாம் பிள்ளைகளுக்கு கிடையாது. பிள்ளைகள் நம்மளை பார்க்கும் பொழுது அன்பாக தான் பார்க்கும். அதைத்தான் ஆண்டவர் அந்த பிள்ளையை அழைத்து அந்த பிள்ளைக்கு தகுந்தாற் போல அவர் ஆண்டவர் சொல்லி, இந்த பிள்ளையை போல ஒருவன் வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவன் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான், காணவும் மாட்டான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படியாகவே நாம் இந்த நாட்களிலே ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்கும் பொழுது அதை அப்படியே கேட்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதை சந்தேகப்படாமல் விசுவாசிக்கும் பொழுது அது அப்படியே உங்களுக்கு ஆகும். அந்த வார்த்தை உங்களுக்குள்ள கிரியை செய்ய வேண்டும் என்றால் ஒரு குழந்தையை போல அப்படியே சொல்றாங்க, நாங்கள் கேட்கிறோம், அப்பா சொன்னா தாய் சொன்னா எப்படி பிள்ளைகள் கேட்குதோ அப்படியாகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்ற வார்த்தையை நாம் கவனமாய் கேட்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். சீஷர்களுக்குள்ள வாதங்கள் வரும்பொழுது இதைத்தான் அந்த சிறு பிள்ளையை வைத்து ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு பாடத்தை புகட்டினார் என்று பார்க்கிறோம். நீங்களும் ஆண்டவர் வார்த்தையை கவனமாய் கேட்டு அதை அப்படியே நம்புங்கள். உங்க வாழ்க்கையில அநேக ஆசீர்வாதங்கள் வரும். அப்படியாகவே ஆண்டவர் உங்களுக்கு செய்வாராக. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.